மக்களே, நம்மக்கிட்ட வேலூரில் ஒரு கஸ்டமர் வந்து மிஷின் வாங்கியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து இப்போது ரிவ்யூ எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். மக்களே, இதுதான் வேலூர் கோட்டை, பார்த்துக்குங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன். நல்லா தெரியுதா இல்லையான்னு தெரில. அடடா, இது நல்ல வியூவாக இருக்குது. ஆனால் லைட் லைட் பத்தலை. பார்த்துக்குங்க, வேலூர் கோட்டை நல்லா தெரியுது. சுற்றி வரோம் தண்ணி, தண்ணிக்கு நடுவில் கோட்டை. சரிங்க.
அவங்க எத்தனையோ பிரச்சனைகளை அங்கே சந்திக்க வேண்டியது இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா லேடிஸுங்க வந்து வெளியில் வேலைக்கு போய் செய்யறதுன்னா அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
ஆமாங்க.
ஃபேமிலியும் ரன் பண்ணணும், ஈவினிங்கில் வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையும் பார்க்கணும்.
வீட்டுக்கு வரணும்.
ம் ம்
எயிட் ஓ கிளாக் விடுறது இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு
ஆமாம், அதனால
ம் ம்
ஒர்க்காக இருக்குது.
இங்கே இருந்து இங்கிட்ட இருந்து இங்கேயே ஊருக்குள்ளே நான் லேடிஸுங்களை வச்சுன்னு பண்ணுறதுனால அது இவங்களுக்கும் நல்லா இருக்கும், எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
சரிங்க. ம் ம் ஆ
அது இவங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்க அவங்களுடைய அவங்களுக்கும் எனக்கு ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரி, அதனால தான் இங்கே இடமும் எனக்கு பத்துக்கு பத்து இடம் இருந்தாலே போதும், ரெண்டு மூணு மிஷின் போடலாம்.
அது அதாங்க. ஆ ஆ ஆ
இப்போ நான் உள்ளவும் ரூம் இருக்குது, அங்கேயும் போடுவேன் நான்.
சரிங்க. ஓ
எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ ஆ ஆ
அதனால் வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு மிஷின் தேவை எனக்கு, அதுதான் மெயினு.
ஓகே ஓகேங்க. சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போது உங்களை மாதிரி இந்த ஆர்வமுள்ள ஆட்களுக்கு தான் வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா, செகண்ட்ஸ் மிஷின், அதாவது நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸு சம் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால முடியல, தொழில் பண்ண முடியல அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து மிஷினை ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்கி அதில் ஏதாவது ரிப்பேர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரெடி பண்ணி கம்மியான விலைக்கு திருப்பி ரீசேல் பண்ணுறோம் செகண்ட் ஹேண்டில்.
அதுதான் உங்ககிட்ட இருந்து கேட்குறேன். ஆமாம். ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாராளமாக நான் வாங்கிக்கிறது, நான் வாங்கி நான் அது எப்படி மிஷினை கரெக்டாக நான் பார்த்துப்பேன்.
கண்டிப்பாக
அது அந்த அளவுக்கு இதுவாக விடவும் மாட்டேன்.
சரிங்க, ஓகே ஓகே, கண்டிப்பாங்க.
நான் கரெக்டாக பார்ப்பேன். எனக்கு மிஷின் வேணும், அதுதான் எனக்கு.
அதான் அதாங்க. சரிங்க
அது கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
சரிங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேங்க.
ஆ
என்னால் எவ்வளோ கம்மியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமோ நான் பண்ணி கொடுக்குறேன்.
சரி, ஓகே.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலூரில் இருக்கிறோம். வேலூரில் வந்து இப்போ இது என்ன ஊருங்க? இது வேலூரில்
ம் அதாவது ஏர்போர்ட்டை தாண்டி
கம்மரம்
ஆ ஏர்போர்ட்டை தாண்டி கமரப்பாளையம் இல்லைங்களா?
கம்மாரப்பாளையம்.
கமரப்பாளையத்தில் இருக்கோம். இவங்க வந்து ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட மிஷின் எடுத்தாங்க. வேலூர்லேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தாரு, மிஸ்டர் லோகநாதன். அவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து இப்போது நம்மகிட்ட வந்து மிஷின் வாங்கி துணி வாங்கி நூலாக பிரித்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நேற்று போட்ட ஒரு ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நெகட்டிவ் கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது அவர் எங்கேயோ போய் ஏமாந்துட்டாரு பாவம், நம்மளும் அதே மாதிரி இருப்போம்னு நினச்சி அவர் கமெண்ட் போட்டார். நம்மளுடைய லக்கு அதுக்கு அடுத்த நாளே வந்து இப்படி கஸ்டமர் ரிவ்யூ ஒன்று வீடியோவுக்கு நம்ம வந்து எடுக்கிற ஒரு டைம் கரெக்டாக சிங்க் ஆயிடுச்சு. நேற்று நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கஸ்டமர் ரிவ்யூ வீடியோவுக்கு வந்திருக்கிறோம். வேலூரில் இருக்கிறோம், கமரபாளையத்தில். ஓகேங்களா? ஏர்போர்ட் தாண்டி. ஸோ இப்போ வந்து அவங்க மகளிர் சுய உதவி குழு மாதிரி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து இந்த தொழில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி போயிட்டு இருக்குது, எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்கிறாங்க, மிஷின் ஏதாவது சர்வீஸ்க்கு வந்திருக்குதா, ஏதாவது ரிப்பேர் ஆச்சா, அடிக்கடி என்னென்ன சவால்களை சந்திச்சாங்க, நல்லா இருக்குதா இல்லை மோசமாக இருக்குதா அப்படிங்கிற எல்லாமே வந்து இப்போ அவங்க வந்து அவங்களாவே சொல்ல போகிறாங்க. இப்போ நான் வந்து ஜஸ்ட் கேள்வி மட்டும்தான் கேட்க போகிறேன். அவங்களுடைய அனுபவத்தை அவங்க சொல்ல போகிறாங்க, நீங்கள் கேட்டுக்குங்க. ஓகேங்களா? சரி அக்கா வணக்கம்க்கா ரெண்டு பேருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்கக்கா?
சிவகாமி.
உங்கள் பேருங்கக்கா?
ரிஹானா.
ரிஹானா பேகம். ஓகேங்க. இப்போ நம்மகிட்ட மிஷின் வாங்கினீங்க இல்லையா?
ம்
மிஷின் வந்து இப்போ எப்படி ஓடிட்டு இருக்குங்க? அடிக்கடி ஏதாவது ரிப்பேர் ஆகுதா?
ரிப்பேர் எல்லாம் எதுவுமே ஆகலை.
அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே. இது வரைக்கும் ஒரு சர்வீஸ் கூட நம்மளை கூப்பிடல, நீங்கள் கூப்பிடல, நல்லா ஓடிட்டு இருக்கு மிஷினு.
சர்வீஸ்க்கே நான் இன்னும் கூப்பிடல. நல்லா ஓடிட்டு இருக்கு.
ஓகேங்கக்கா. பர்ஃபார்மன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் எதுவும்
அதெல்லாம் எதுவுமே இல்லை, சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் ஆகுது.
அதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ்
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் பணம் கட்டி எத்தனை நாளில் நான் உங்களுக்கு மிஷின் அனுப்புனேன்?
ஒரே நாள் அன்னைக்கே தான் பணம் கட்டின அன்னைக்கு மிஷினை அமுச்சு விட்டீங்க.
ஒரே நாள்.
ஒன்றும் பிரச்சனை.
ஓகேங்கக்கா. ரா மெட்டீரியல்ஸ் பணம் கட்டினீங்களா? அது எத்தனை நாள் ஆச்சு மிஷின் துணி அனுப்புறதுக்கு?
அதுவும் வந்துச்சு எனக்கு ஒரு அஞ்சு நாள்லேயே வந்துச்சு எனக்கு மெட்டீரியல்.
அஞ்சு நாள். அதாவது ட்ரா ட்ராவலிங் டைம் தான் அஞ்சு நாள் ஆச்சு ஆச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ட்ராவலிங் ட்ராவலிங் ப்ராப்ளம் தான் எனக்கு ஆச்சு. மற்றபடி எனக்கு கரெக்டாக எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க மிஷினுக்கும் துணிக்கும் பணம் கட்டின அன்னைக்கே வந்து நம்ம வேலூருக்கு புக்கிங் பண்ணிட்டோம். அந்த டைமில் வந்து எம்எஸ்எஸ்ல ஏதோ டிரைவர் சம் ப்ராப்ளம் இருந்துச்சு.
ஆமாம்,
அதனால இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் டைம் எடுத்துச்சு. நார்மலாக வந்து அது ரெண்டு டு மூணு நாளில் வந்து சேர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம சைடு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி அக்கா நீங்கள் நூல் அனுப்புனீங்க, எனக்கு ஒரு மூணு நாளில் வந்து சேர்ந்துச்சு. நான் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ நாளில் உங்களுக்கு பேமெண்ட் போட்டுவிட்டேன்?
அது அன்னைக்கே தான், அந்த மறுநாளே வந்தாச்சு எனக்கு.
மறுநாளே பேமெண்ட் போட்டுட்டாச்சு.
மறுநாளே வந்து
இன்றைக்கி நம்ம நூல் ரிசீவ் பண்ணுறோம்னா செக் பண்ணிவிட்டு அடுத்த நாளே நம்ம எல்லாருக்குமே பேமெண்ட் போடுறோம். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் பேமெண்ட் போட்டுட்ருக்குறோம். இப்போ அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டீங்க. ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் எத்தனை பேர் சேர்ந்துக்க அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் அஞ்சு அஞ்சு இருந்து ஏழு எட்டு பேருக்கு இருக்கு.
நாங்கள்
ஆ, ஏழு எட்டு பேர்,
ஆ,
எட்டு எட்டு ஒன்பது பேர் கூட செய்யும்
ஒன்பது பேர் கூட செய்வீங்க.
ஆட்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து உங்களுக்கு நம்ம சைடு இருந்து என்ன தேவை இருக்குது உங்களுக்கு? என்ன மிஷின் அதிகமாக வேணுமா இல்லை?
அதிகமாக எனக்கு வேணும், ஆட்கள் இருக்கிறாங்க, எனக்கு மிஷின் வேணும்.
இப்போ மிஷின் தான் அதிகமாக வேணும், ஆட்கள் அதிகமாக
சரி சரிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் இப்போ ப்ராப்ளம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம்
இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் நிறைய மிஷின் போட்டுருவீங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் தான் போட்டுருவேன்.
கண்டிப்பாக.
ஓகே ஓகேங்கக்கா. இப்போ ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்மளுது எப்படி இருக்குதுங்க? ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? தெளிவாக இருக்கா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லாவே
அதில் ப்ராப்ளம்.
ரா மெட்டீரியல் நல்லா இருக்குது.
நல்லாவே இருக்கு. ஆ
ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்க? குறைஞ்சபட்சம்
அஞ்சு பத்து ம் பத்து
பத்து கிலோ எடுக்கிறீங்க.
ஆ பத்து கிலோ
பத்து கிலோ எடுக்கலாம். அதாவது வீட்டு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இருக்கிற டைமில் நம்ம எடுக்கணும்னா பத்து கிலோ தாராளமாக
ஆ, பத்து கிலோ
பத்து கிலோ வரும்.
எடுக்கலாம்,
எடுக்கலாம். சரி சரிங்க.
ரெகுலராக இதுலேயே பண்ணால் இன்னும் அதிகமாக கூட செய்யலாம்.
அதிகமாக இருபது கிலோ முப்பது கிலோ அந்த மாதிரி கூட எடுக்கலாம்.
கண்டிப்பாக வரும்,
தாராளமாக எடுக்கலாம்.
சரி சரி சரிங்க.
தாராளமாக செய்யலாம்.
இது நல்ல பெனிஃபிட் தான். இதில் நல்லாவே இதில் ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகேங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ப்ராஃபிட் பார்க்கலாம் கண்டிப்பாக. இப்போ பை பேக் மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை ஓன் மார்க்கெட்டிங் நீங்கள் எதாவது பண்ணுறீங்களா?
ம் பை மார்க்கெட்டு நம்ம ஓன் மார்க்கெட்டு பண்ணலாம், அதுவும் நல்ல பெனிஃபிட் தான். அதுவும் ஆமாம், அதுவும் நம்ம பண்ணால் இன்னும் அது பெனிஃபிட் தான்.
பெனிஃபிட் தான்,
பை மார்க்கெட்டு அதுவும் பெனிஃபிட் தான் எங்களுக்கு.
பெனிஃபிட் தான். வேலூரில் வந்து இந்த நூலுக்கு நல்லாவே ஸ்கோப் இருக்குது.
இருக்கு இருக்கு நிறைய கேட்குறாங்க எங்களை.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
சரிங்க.
என்னன்னா எங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ண முடியல, அதுதான் எங்களுக்கு.
பண்ண முடியல.
இன்னும் விரிவுபடுத்தணும் அப்படின்றது தான் எங்களுடைய இது. ஆனால் அதுக்கான இது பொருள் இல்லை, அவ்வளோதான்.
ஆ இப்போ அதான் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இப்போ ரிஸ்க்கு.
இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் தான் எங்களுக்கு இப்போ அதிகமாக.
ஓகே ஓகே ஓகேங்க. பார்த்தேன் நான் வந்த உடனே பார்த்து நீங்கள் கார்டெலாம் அடித்து வச்சுருக்கிறீங்க இந்தியா எக்ஸ்போர்ட்ஸ்னு சொல்லி. ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்மளுக்கு பைபேக்காக அனுப்புகிறாங்க. அதே மாதிரி ஓன் மார்க்கெட்டிங்கும் பண்ணுறாங்க. ஓன் மார்க்கெட்டிங்லேயும் வந்து இவங்க நிறைய நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பைபேக் அனுப்புகிறாங்க. ஸோ எவ்வளவு இவங்க விற்கிறாங்களோ அது போக மீதி இருக்கிறத வந்து நம்மளுக்கு அனுப்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து தெளிவாக ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ஃபுல் ரன்னிங்கில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துங்க, தளவு பிரித்து வச்சுருக்கிறாங்க.
ஆமாம், பிரிச்சே வச்சிருக்கேன்.
இதெல்லாமே வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க. வெளியில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி தளவு பிரித்து வாங்கிடுவாங்க. ரெண்டாவது ஃப்ரீ டைம் இருக்கையில் இவங்களும் தளவு பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு இந்த மாதிரி வந்து நூலெல்லாம் ஓட்டி வச்சிருவாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓட்டி வச்சிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ன நூல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கின எல்லாருமே வந்து நல்ல முறையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து நம்பிக்கையாக நம்மகிட்ட வந்து மிஷின் எடுக்கலாம். யாரும் எந்த பயமும் பட வேண்டியதில்லை. ஏற்கனவே வந்து நம்ம நிறைய கஸ்டமர் ரிவ்யூ வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். அதோட வந்து இதுவும் ஒன்றா அடிஷ்னலாக ஆட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக எல்லோரும் நம்மகிட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டு வந்து நீங்களும் வந்து நம்ம தொழிலில் இணைஞ்சு நல்ல முறையாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.